மே பதிமூன்று. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. அன்பின் நிமித்தம். இன்றைய வேத வாசிப்பு ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் வசனங்கள் ஒன்பது முதல் பதினெட்டு வரை. உங்கள் அன்பு மாயமற்றதாயிருப்பதாக. தீமையை வெறுத்து நன்மையை பற்றிக் கொண்டிருங்கள். சகோதர சிநேகத்திலே ஒருவர் மேலொருவர் பட்சமாயிருங்கள். கனம் பண்ணுகிறதிலே ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள். அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள். ஆவியிலே அனலாயிருங்கள். கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள். உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள். ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். பரிசுத்தவான்களுடைய குறைவில் அவர்களுக்கு உதவி செய்யுங்கள். அந்நியரை உபசரிக்க நாடுங்கள். உங்களை துன்பப்படுத்துகிறவர்களை ஆசீர்வதியுங்கள். ஆசீர்வதிக்க வேண்டியதே என்று சபியாதிருங்கள். சந்தோஷப்படுகிறவர்களுடனே சந்தோஷப்படுங்கள். அழுகிறவர்களுடனே அழுங்கள். ஒருவரோடொருவர் ஏக சிந்தையுள்ளவர்களாயிருங்கள். மேட்டிமையானவைகளை சிந்தியாமல் தாழ்மையானவர்களுக்கு இணங்குங்கள். உங்களையே புத்திமான்கள் என்று எண்ணாதிருங்கள். ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள். எல்லா மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளைச் செய்ய நாடுங்கள். கூடுமானால் உங்களால் ஆன மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாயிருங்கள். குறிப்பு வசனம்: சகோதர சிநேகத்திலே ஒருவர் மேலொருவர் பட்சமாயிருங்கள். கனம் பண்ணுகிறதிலே ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள். ரோமர் பனிரெண்டு பத்து. மாரத்தான் ஓட்டத்தில் பங்கேற்பது என்பது உங்களை உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பலப்படுத்துகிறது. ஆனால் உயர்நிலைப் பள்ளியில் படிக்கும் ஒரு வீராங்கனைக்கு ஓட்டப்பந்தயம் என்றால் தள்ளிக்கொண்டு போவது என்று விளங்கியிருக்கிறது. ஒவ்வொரு பயிற்சியின் போதும் பதினான்கு வயது நிரம்பிய சூசன் பெர்க்மன் தன்னுடைய மூத்த சகோதரன் ஜெஃப்ரியை அவனுடைய சக்கர நாற்காலியில் வைத்து தள்ளிக்கொண்டே ஓடுவாள். ஜெஃப்ரி பிறந்து இருபத்தி இரண்டு மாதத்தில் அவனுக்கு மாரடைப்பு ஏற்பட்டு அதன் விளைவாய் கடுமையான மூளை பாதிப்பு மற்றும் பெருமூளை வாதம் ஏற்பட்டது. இன்று சூசன் தன்னுடைய சகோதரனுக்காக அவளுடைய தனிப்பட்ட ஓட்டப்பந்தய லக்குகளை தியாகம் செய்துவிட்டாள். ஆகையினால் ஜெஃப்ரியும் ஓட்டப்பந்தயங்களில் கலந்து கொள்ள முடிகிறது. இந்த தியாகமான அன்பு ஆச்சரியப்பட வைக்கிறது. பவுல் அப்போஸ்தலன் ஒருவர் மேல் ஒருவர் பட்சமாயிருங்கள் என்று எழுதும் போது இந்த அன்பையும் தியாகத்தையும் சிந்தையில் வைத்தே எழுதியிருக்கிறார். ரோம திருச்சபையில் இருக்கும் விசுவாசிகள் பொறாமை, கோபம் மற்றும் ஆழமான கருத்து வேறுபாடுகளுடன் போராடுகிறார்கள் என்பதை பவுல் அறிந்திருந்தார். எனவே தெய்வீக அன்பு அவர்களின் இதயங்களை ஆள அனுமதிக்கும்படி அவர் அவர்களை ஊக்குவித்தார்.
கிறிஸ்துவின் அன்பில் வேரூன்றிய இந்த வகையான அன்பு மற்றவர்களுக்கு மேன்மையான நன்மையை கொடுக்க பிரயாசப்படும். அது நேர்மையானதாகவும் தயாள குணம் படைத்ததாகவும் வெளிப்படும். இந்த வழியில் அன்பு செலுத்துகிறவர்கள் தங்களை காட்டிலும் மற்றவர்களை கனம் பெற்றவர்களாய் கருதுவார்கள். கிறிஸ்தவர்களாகிய நாம் மற்றவர்களுக்கு துணை புரிந்து ஓட்டத்தை நேர்த்தியாய் ஓடச் செய்து இலக்கை அடையச் செய்யும் அன்பின் ஓட்டத்தை ஓடிக்கொண்டிருக்கிறோம். அது கடினமானதாய் தெரிந்தாலும் அது இயேசுவுக்கு கனத்தை கொண்டு வருகிறது. அன்பின் நிமித்தம் நாம் அவரை சார்ந்து கொண்டு மற்றவர்களை நேசிக்கவும் அவர்களுக்கு சேவை செய்யவும் பிரயாசப்படுவோம். தேவன் ஒருவரை நேசிப்பது போல நாமும் மற்றவர்களை நேசிக்க வேண்டும் என்பது உங்களுக்கு எவ்விதம் விளங்குகிறது? உணர்ச்சிகளுக்கு அப்பாற்பட்டு இயேசு அந்த அன்பை எவ்விதம் வெளிப்படுத்தியிருக்கிறார்? அன்பின் தேவனே, அன்பின் நிமித்தமும் உம்முடைய நாம மகிமைக்காகவும் நான் என்னை குறித்து சிந்திப்பதை விட மற்றவர்களை குறித்து அதிகமாய் சிந்திக்க எனக்கு உதவி செய்யும். ஆமென்.